வணக்கம். இன்றைய தேன் மொழிகள். நம் உடம்பில் உள்ள விரல்களுக்குள் ஒரு நாள் சண்டை மூண்டது. கட்டை விரல் இரண்டும் சொன்னது, நாங்கள் தான் பெரிய ஆள். ஒரு பொருளை பிடிப்பதற்கு நாங்கள் மிகவும் உதவியாக இருக்கின்றோம். எங்கள் உதவி இல்லாமல் மனிதர்கள் எந்த ஒரு செயலும் செய்ய இயலாது என்றது. அதற்கு ஆட்காட்டி விரல், எங்களுடைய சிறப்பு உங்களுக்கு தெரியுமா? நாங்கள் ஒரு பொருளை சுட்டி காட்டுவதற்கு பயன்படுவதால் எங்களுக்கு ஆட்காட்டி விரல் என்றே பெயர் என்றது. இதை கேட்ட நடுவிரல் சிரித்துக்கொண்டே சொன்னது, உங்கள் அனைவரையும் விட நான் தான் உயர்ந்தவன், அதனால் நான் தான் அனைத்திலும் சிறந்தவன் என்று இருமாப்பு கொண்டது. இதை கேட்ட நான்காம் விரல், உங்களை எல்லாம் பார்த்தால் எனக்கு மிகவும் பரிதாபமாக இருக்கிறது. எனக்கு மனிதர்கள் இட்ட பெயர் மோதிர விரல். இவ்வளவு ஏன், மனிதர்கள் விலை உயர்ந்த தங்கம், வைரம், முத்து, பவளம், வெள்ளி போன்றவைகளில் மோதிரம் செய்து எனக்குத்தான் போட்டு அழகு பார்க்கின்றார்கள். அதனால் உங்கள் அனைவரையும் விட நானே அனைத்திலும் சிறந்தவன் என்று பரிகாசம் செய்தது. இதை கேட்ட சுண்டு விரல் தனக்குரிய குணங்களை சொல்ல இயலாமல் கூனி குறுகி தலைகுனிந்தது. மற்ற நான்கு விரல்களும் அதை பார்த்து ஏளனம் செய்தன. எங்கள் நால்வருக்கும் சொல்வதற்காவது அரிய செய்தி இருக்கின்றது, நீ என்ன சொல்லப் போகின்றாய் என்றது. இதை கேட்ட சுண்டு விரல் மிகவும் மௌனமாய் நின்றது. நான்கு விரல்களும் பரிகாசம் செய்தன. சுண்டு விரல் அழுது கொண்டே இறைவனிடம் போய் முறையிட்டது. உடனே இறைவன் அதை அழைத்து அதன் செவியில் ஒரு ரகசியம் சொல்லி, இதை போய் மற்ற விரல்களிடம் கூர் என்று கூறினார். உடனே குதித்து கொண்டே சந்தோஷத்தில் வந்த சுண்டு விரல்கள், நீங்கள் எல்லாம் சொல்லிவிட்டீர்கள், ஆனால் மிகவும் அற்புதமான செய்தி எங்களிடம் இருக்கின்றது, இதை கேளுங்கள். இறைவனை வணங்கும் பொழுது கை கூப்பி இரு கரம் கூப்பி வணங்கும் பொழுது முன்னால் இருப்பது யார்? எங்களுடைய இரண்டு விரல்கள் தானே என்று சொன்னவுடன் மற்ற நான்கு விரல்களும் தலை கவிழ்ந்து நின்றன. இந்த கதையின் மூலம் நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், உருவு கண்டு எள்ளாமை வேண்டும். எல்லோருக்கும் எல்லா குணங்களும் நிறைந்திருக்கின்றன. யாரும் யாரையும் பரிகாசம் செய்வது தவறு. நன்றி, வணக்கம்.